Hi friends, welcome to my channel. இப்போ மீன் குழம்பு எப்படிதுன்னு வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு 4 பெரிய சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணிக்கணும், கட் பண்ணி போட்டுக்கணும். இப்போ மசாலா எப்படி செய்யுதுன்னு தயாரிக்க போகிறோம். அப்புறம் ஒரு பல் பூண்டு, கொஞ்சமாக மிளகு போட்டுக்கணும். அப்புறம் ஒரு தக்காளி, அப்புறம் காஷ்மீரி மிளகாத்தூள் போட போகிறேன். அப்புறம் மல்லித்தூள் 3 ஸ்பூன் போட போகிறேன். கொஞ்சமாக குழம்பு மிளகாய்த்தூள் போட போகிறேன். அப்புறம் கொஞ்சமாக உப்பு போட்டு கொஞ்சமாக 1/4 கப் தண்ணி ஊற்றி மிக்சியில் ஆட்டிக்கிறோம். இந்த அளவுக்கு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். சரி, இப்போ அடுப்பில் சட்டி வச்சாச்சு. சட்டி காஞ்சிச்சுன்னு பார்த்தோன்னே சட்டி காஞ்சிருச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். இப்போ சட்டி காஞ்சிருச்சு. கடுகு உளுந்து, வெந்தயம், ஜீரகம் பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் போட்டுக்குவோம். வெங்காயம் ஒரு 5 பச்சை மிளகா போட்டு நல்லா கிண்டி விட்டுக்குவோம். பச்சை மிளகா போட்டு கொஞ்சம் நேரம் செஞ்சுட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கிறோம். இப்போ வதங்கட்டும். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வரணும். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வந்துருச்சு. கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்குவோம். இப்போ கொஞ்சம் நேரம் பச்சை வாடை போகட்டும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாடை போகட்டும். இப்போ கொஞ்சமாக ரெண்டு தக்காளி வெட்டி வச்சுருக்கோம், அதை போட்டுக்கிடுவோம். ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். தக்காளி நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை போட்டுக்கலாம். போட்டுக்கிடுவோம் அரைச்சி வச்ச பேஸ்ட்டை. இந்த மசாலையை சேர்த்தாச்சு. இப்போ நம்ம அரைச்சி தான் வேக வைக்க போகிறோம். நம்ம வதக்கி ஆட்டலை, அதனால் பச்சை வாடை போகிறதுக்கு சதா அடுப்பில் கிடக்கட்டும்.
கொதிச்சு வந்துருச்சு. இப்போ நம்ம புளி தண்ணி ஊற்றிக்கிறோம். புளி சேர்த்ததுக்கப்புறம் இப்படி இருக்குது. நீ கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வர தடிக்கும் ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு வேக வைப்போம். குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ மீனை உள்ளே போட்டுருவோம். மீன் போட்டாச்சு. இனி ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு வேக வைப்போம். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ கொஞ்சமாக தேங்காய் பால் ஊற்றி ஒரு 10 நிமிஷம் எங்கே இருக்குது தேங்காய் பால் கொஞ்சமாக ஊற்றிடுவோமா? இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொத்தமல்லி புதினா இப்போ தூவி இறக்கி விட்டால் ரெடி. இதே மாதிரி நீங்களும் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.